வணக்கம் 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 மக்களே. 90s மற்றும் ஏர்லி 2K கிட்ஸோட சில மறக்க முடியாத நம்மளோட ஃபேவரட்டான சைல்ட்ஹுட் ஷோக்களையும் அந்த நிகழ்ச்சிகளுக்கு என்ன ஆச்சுங்கிறத பற்றியும் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல நாம முதல்ல பார்க்க போறது ஜி பூம்பா. இந்த ஷோவை நிறைய 2K கிட்ஸுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் லேட்டர் 80s மற்றும் 90s கிட்ஸுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான சீரியல் இது. அருணுன்ற ஒரு சின்ன பையனுக்கு ஒரு பென்சில் கிடைக்குது. அதுல என்ன வரைஞ்சாலும் அது உண்மையா வந்துடும். ஆனா கொஞ்ச நேரத்துல அது ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சிடும்.
ஹலோ, உங்களுக்காக மொகேமாளுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப மக்கு கோமாளி.
மொகாம்போ அவன் கோமாளி இல்ல.
50 லட்சம் கொடுக்க போறேன் முதலாளி. உன்னை சுட்டுறேன்டா, சுட்டுறேன்டா.
இந்த ஷோ 2000வது ஆண்டு vijay tv ல டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த சீரியலை பார்த்துட்டு இது போல ஒரு பென்சில் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்காத நாளே இல்ல. அப்போ ஒரு நாள் மெரினா பீச் போகும்போது இந்த பென்சில் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதை அழுது அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்து ஆசையா வரைஞ்சு பார்த்தேன். ஆனா பேப்பர் தான் வேஸ்டா போச்சே தவிர ஒண்ணுமே வரல. அந்த பென்சிலும் ஒரு டுபாகூர் பென்சிலா இருக்கும். எவ்வளவு சீவினாலும் உடஞ்சிக்கினே தான் இருக்கும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
2000வது ஆண்டு தூர்தர்ஷன்ல ஷகலக பூம் பூம்னு ஒரு சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுது. அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ஜி பூம்பா சீரியல் எடுத்திருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, shakalaka boom boom ஜி பூம்பாவுக்கு அப்புறமா தானே டெலிகாஸ்ட் ஆச்சு, நீ என்ன அதுக்கு முன்னாடியே டெலிகாஸ்ட் ஆச்சுன்னு சொல்றேன்னு சில பேர் கேட்கறது புரியுது. ஆனா இது நீங்க நினைக்கிற shakalaka boom boom இல்ல. ஹன்சிகாலாம் சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்ச ஷகலக்க பூம் பூம்க்கு முன்னாடியே இந்த shakalaka boom boom வந்தாச்சு. 2000வது ஆண்டு விஷால் சொலன்றவர் சஞ்சுவா நடிச்ச இந்த சீரியல் தூர்தர்ஷன்ல ஒரு 8 மாசம் டெலிகாஸ்ட் ஆகி அதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சஞ்சு.
2002ல ராகுல் ஜோஷின்றவர் சஞ்சுவா நடிக்க ஸ்டார் பிளஸ்ல இந்த ஷோவை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல தான் ஹன்சிகாலாம் வருவாங்க. இந்த shakalaka boom boom சீரியல் வந்ததற்கு பிறகாதான் vijay tv லயும் ஜி பூம்பா சீரியல் நிறுத்தப்பட்டுச்சு. அட அதான் ஹிந்தில நம்ம சேனல்ல தானே இந்த ஷக்கலக பூம் பூமும் டெலிகாஸ்ட் ஆகுது. அதே ஏன் திரும்பவும் செலவு செஞ்சு எடுத்துக்கிட்டு அழகா அதே டப் பண்ணி போட்டுருவோம்னு ஜி பூம்பாவை நிறுத்திட்டு ஷக்கலக பூம் பூமை vijay tv ல டப் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இந்த shakalaka boom boom 90s கிட்ஸுக்கு மட்டும் இல்லாம நிறைய ஏர்லி 2K kids, அதாவது 2000ல இருந்து 2004 2005 டைம்ல பிறந்த பசங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. 2002 இருந்து 2004 வரைக்கும் 491 எபிசோடு ஓடுன இந்த சீரியல் அதுக்கு அப்புறமாவும் டிஸ்னி ஹங்கமாலாம் ரீடெலிகாஸ்ட் ஆச்சு. 1989ல பென்னி கிரையான்னு ஒரு கார்ட்டூன் சீரிஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுல பென்னிங்கிற ஒரு சின்ன பொண்ணு மேஜிக் பென்சில் அண்ட் கிரையான்ஸ் வச்சிருப்பா. அதுல எது வரைஞ்சாலும் உண்மையா வந்துரும். ஆனா அந்த டிராயிங் அழிக்கிற வரைக்கும் அவ வரைஞ்சு உண்மையா வந்த பொருளோ மனுஷங்களோ மறைய மாட்டாங்க. இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் ஷக்கலக பூம்பும் எடுத்திருப்பாங்க.
Penny Crayon can draw anything she wishes.
Like horses, cows, rhinoceros, and plates of chips and fishes.
ஜீபூம்பா சீரியல்ல அருணா நடிச்ச லோகேஷ் விடாது கருப்பு சீரியல்ல சின்ன ராசுவா, கண்ணு பட போகுது ஐயா படத்துல சின்ன விஜயகாந்த் ஐயாவான்னு நிறைய சீரியல் மற்றும் படங்கள்ல நடிச்சிருப்பாரு. அவரு 2022ஆம் ஆண்டு இறந்துட்டாரு. இதுல நாம் அடுத்து பார்க்க போறது maya machindra. இதுவும் vijay tv ல டெலிகாஸ்டான ஷோ தான். மகாபாரதத்துல வர கர்ணன் மகாராஜா கிட்ட இருந்து இந்திரன் தானமா வாங்கிட்டு வந்த கவச குண்டலத்தையும் அவர் வாளையும் பல காலங்களா பாதுகாத்துட்டு வராரு காலகண்டன். அந்த வாளையும் கவச குண்டலத்தையும் தகுதியான ஒருத்தன் தான் தொட முடியும். அப்படிப்பட்டவனுக்கு அந்த கவச குண்டலத்துல இருந்து அதீத சக்தி கிடைக்கும்.
என் மகன் கர்ணனின் கவசத்தை பாதுகாத்து வருவாயாக. இந்த யுகம் முடிந்து கலியுகம் வரும்பொழுது கவசத்தின் சக்தி மக்களுக்கு பயன்படட்டும்.
அந்த ஒருத்தன் தான் சுயம்பு. கிராமத்து அப்பாவியான அவனுக்கு இந்த கவச குண்டலத்துல இருந்து சக்தி கிடைச்சி மாயா மச்சிந்திராவா உருமாறுறான்.
எவனால் இந்த வாளை எடுத்து கையாள முடிகிறதோ அவனே கவசத்துக்குரியவன். இந்த வாள் அவனை உனக்கு அடையாளம் காட்டும்.
இந்த கவசத்தை அடைய நினைக்கிற மந்திரவாதி மாரகன், அவன் அடியால் காளிங்கன், அவனோட மாய கண்ணாடி கார்கோடகன்,
உங்களின் அடிமை கார்கோடகன் வந்திருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள் பிரபு.
சுயம்புவோட நண்பர்களான இக்கிலி பிக்கிலி எருக்கா ஜிங்கிலி தாத்தான்னு செம ஃபன்னான சீரியல் இது.
இக்கிளி பிக்கிளி எருக்கன், இதுதானே உங்கள் பெயர்.
சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன்ல இருந்து நம்ம ஊர் shaktimaan வரைக்கும் வர அதே ஒரு சூப்பர் ஹீரோ. அவனுக்கு ஒரு லவ். அவர் தன் காதலிகிட்ட தன் அடையாளத்தை மறைச்சி பயந்தாங்கொழியா நடிப்பாரு. அப்படியே சூப்பர் ஹீரோவா வந்து தன் காதலியை இம்ப்ரெஸ் பண்ணுவாரு. இது எல்லாமே இந்த மாயா மச்சிந்திராலையும் இருக்கும்.
நீங்க யாரு?
நான் மாயா, maya machindra.
என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks.
சுயம்பு, மாயா வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யட்டும், அப்புறமா பேப்பர்ல போடலாம்னு சொன்னீங்களே, இப்போ உங்க ஊரையே காப்பாத்திருக்காரு. இப்ப என்ன சொல்றீங்க?
இதுல மாயா மச்சிந்திராவா நாகேந்திர பிரசாத் நடிச்சிருப்பாரு. ஹீரோயினா நம்ம சந்திரமுகி ஃபேமஸ் சொர்ணா நடிச்சிருப்பாங்க.
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி இருக்கேம்மா.
ஜூனியர் பாலையா, காந்திமதி அம்மா, முந்தானை முடிச்சு புகழ் தவக்கலை ஆகியோரும் இதெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியலோட ஃபர்ஸ்ட் சீசன் முடிஞ்ச பிறகு இரண்டாவது சீசன் அப்சரா அவர்களை வச்சு ஆரம்பிச்சாங்க. ஆனா அது ஃபர்ஸ்ட் சீசன் அளவுக்கு போகாததால பாதியிலே நிறுத்திட்டாங்க. இந்த maya machindra தொடரை இயக்குன BR Vijayalakshmi தான் ஆசியாவின் முதல் பெண் சினிமோட்டோகிராஃபர். நிறைய திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவாளரா வேலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம sun tv ல டெலிகாஸ்ட் ஆன வேலனும் இவங்க டைரக்ட் பண்ண சீரியல் தான். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது my dear பூதம்.
2004ல sun tv ல டெலிகாஸ்ட் ஆன இந்த ஷோவும் 90s கிட்ஸுக்கும் ஏர்லி 2K கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிச்ச சீரியல். ஸ்கூல் ஆனுவல் டே லீவ்ல இருக்கும் போது ஆரம்பிச்ச சீரியல் இது. அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதையை மாடர்னைஸ் செஞ்சு அலாவுதீன் பூதத்தோட பேரனா மூசாவை உருவாக்கி இந்த சீரியலை எடுத்திருந்தாங்க.
இந்த விளக்கு எடுத்துட்டு வெளியே போக கூடாது. அந்த பூஜை ரூம்ல இருந்து தாத்தா மட்டும் தான் இந்த விளக்கை எடுக்கணும், வைக்கணும்.
ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல பாலுங்கிற ஒரு பையன்கிட்ட இந்த அற்புத விளக்க பெட்டா கட்டி இந்த மூசா தோத்துருவான்.
நாளைக்கு இதே இடத்துல இதே மேட்ச் நாங்க ஜெயிச்சு காட்டுறோம். என்ன பெட்டு? எங்க அப்பா எனக்கு பர்த்டேக்கு பிரசன்ட் பண்ண வைர மோதிரம், அது பெட் வைக்கிறேன். எங்க குடும்பத்து பரம்பரை விளக்கு, குல விளக்கு, அத பெட் கட்டுறேன்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
விளக்கு பெட்டா வச்சேன். மேட்ச்ல நான் தோத்து போயிட்டேன். பாலு விளக்கு எடுத்துட்டு போயிட்டான்.
அதனால அவனோட தாத்தா அவனை ஒரு பாட்டில் அடைச்சு விட்டுருவாரு. சில எபிசோடுக்கு அப்புறமா கௌரி கௌதம்னு ஒரு அக்காவும் தம்பியும் அந்த பாட்டில திறக்க பூதமா மாறி வெளியே வந்து அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான் மூசா.
கௌரி, கௌதம்.
ஆக்சுவலா மூசாவுக்கு பவர் வரணும்னு தான் அவனை அவங்க தாத்தா பாட்டிலேயே அடைச்சிருப்பாரு.
தேவையான நேரத்தில் சக்திகள் எல்லாம் உனக்கு வரும்.
1984வது வருஷம் my dear குட்டிச்சாத்தான்ட்டு ஒரு மலையாள படம் வந்திருக்கும். இதுதான் இந்தியாவோட முதல் 3D படம். இந்த படத்தின் கதையோட சாயில தான் இந்த my dear பூதத்தை எடுத்திருப்பாங்க. இந்த my dear பூதம் சீரியல் மொத்தமா 914 எபிசோடு ஓடி இருக்கு. இதுல மாயா மச்சிந்திரால வந்த அந்த 3 வனவாசிகளும் வருவாங்க.
இந்த வீட்டுல தான் மூசா இருக்கான்டா.
இந்த my dear பூதத்துல சின்ன பொண்ணு கௌரியா நடிச்ச நிவேதா தாமஸ் தான் இப்போ Tamil தெலுங்கு திரைப்படங்கள்ல ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
மூசா, நீ எங்களுக்கு பெரிய உதவி பண்ணணும்.
இந்த சீரியல்ல வில்லனா வர பரத் இந்த சீரியலுக்கு முன்னாடியே பஞ்சதந்திரம்ல வருவாரு.
ஐயோ, தெலுங்கு தாத்தாவை கொன்னுட்டீங்களா?
இந்த சீரியலுக்கு அப்புறமா போக்கிரி, உத்தம புத்திரன்னு நிறைய Tamil மற்றும் தெலுங்கு படங்கள்ல நடிச்சாரு.
It's all fat. நம்ம கையில எதுவும் இல்ல.
இந்த சீரியல்ல மூசாவா வர அபிலாஷ், நாகேஷ் திரையரங்கம், தோனி கபடி குழு, சிண்ட்ரலா, இப்ப குடும்பஸ்தன் ஆகிய படங்கள்ல நடிச்சாரு.
அரே சாலா, சார் ஒரு நிமிஷம் சார். லால் டோபிகா கியா ஹுவா சார்?
இந்த லிஸ்ட்ல நாம அடுத்து பார்க்க போறது ஸ்மால் வண்டர். எந்திரன் சிட்டிக்கு முன்னாடி இங்க ஃபேமஸான ஒரு ரோபோ இருக்கு. அதுதான் Vicky Alice voice input child identical.
Vicky.
Vicky.
Oh, yeah, my voice input child identicant. V-I-C-I, I pronounce it Vicky. Come in here, Vicky.
1985ல இருந்து 1989 வரைக்கும் இங்கிலீஷ்ல டெலிகாஸ்ட் ஆன இந்த சீரியலை 2000வது ஆண்டு தமிழ்ல டப் பண்ணி விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்க. டெட் டாஸ் என்ற ஒரு ரோபோட்டிக் இன்ஜினியர் ஒரு சின்ன பொண்ணு மாதிரியே இருக்க ரோபோவை கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த ரோபோவை டெஸ்ட் பண்றதுக்காக தன் வீட்டுக்கு கொண்டு வருவாரு. தன் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு, முக்கியமா தன் பக்கத்து வீட்டுல இருக்க டெட்டோட ஐடியாக்களை திருடி அவருக்கே பாஸ் ஆன பிரண்டன் குடும்பத்துக்கு விக்கிய பத்தி தெரியக்கூடாதுன்னு அவங்களோட வளர்ப்பு பொண்ணுன்னு சொல்லி வளர்ப்பாங்க டெட்டும் அவர் மனைவி ஜோனும். இவங்களுக்கு ஜேமின்னு ஒரு 10 வயசு பையனும் இருப்பான். இந்த ஜேமி மேல கிரஷா இருக்க அதே சமயத்துல ஒட்டு கேட்கறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்க பிரண்டனோட பொண்ணு ஹாரியட் இவங்கள சுத்தி நடக்கிற கதையை செம ஜாலியா சொல்லி இருப்பாங்க. எந்திரன் படத்துல சிட்டி டிவியை போடணும்னு டிவியை தூக்கி கீழே போடுவார்ல, அந்த காமெடி எல்லாம் இதுலயும் வரும்.
Put it down! Would you please turn your head? Turn my head.
அவன் பின்னாடி வர்றான்னு பார்த்து ஓட்டுறான்.
எந்திரன் படத்துல வர சிட்டி 2.0 மாதிரி ஈவில் ரோபோ வெனசா ஒரு எபிசோட்ல வரும்.
Come out of there, dummy. Now we're going to switch clothes so the Lawsons think that I'm you and you're me. Do you understand? Switch clothes, the dummy understands.
Dad, you've got to get to her emergency button.
Vanessa, what are you going to do?
You'll see. A human smarter than me. If you'd program me with a sense of humor, I'd laugh in your face.
இதுல சின்ன பசங்களா வந்த எல்லாருக்குமே இப்ப 45ல இருந்து 50 வயசாகுது. இதுல ஜேமியா நடிச்சவர் அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அழிச்சிட்டு இப்ப வீடு வாசல் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காராம் பாவம். இந்த லிஸ்ட்ல நாம அடுத்து பார்க்க போறது maveeran hatim. 2004வது வருஷம் விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன ஹிந்தி டப்பிங் சீரியல் தான் இந்த maveeran hatim. பெர்ஷிய கதைகள்ல வர ஹாத்திம் அல்தல் கதைகளை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட சீரியல் இது. ஏமனோட அரசருக்கும் ஜாஃபர் என்ற நாட்டோட அரசருக்கும் ஒரே நாள்ல குழந்தை பிறகுது. ஏமன் நாட்டு மன்னருக்கு பிறந்த ஹாத்திம் புனித தன்மை வாய்ந்தவர். அதே நேரம் ஜாஃபர் நாட்டு மன்னருக்கு பிறந்த தஜால் தீய சக்திகளோட அவதாரம். அவன் தீய சக்தியோட அவதாரம்னு தெரிஞ்சு குழந்தையிலேயே கொல்ல சொல்வாரு அந்த அரசர். ஆனா நஜிமின்ற மந்திரவாதி அவனை கொல்லாம அவனை கொன்னுட்டதா போய் சொல்லி அவனே வளர்ப்பான். ஹாத்திம் தான தர்மங்கள் செய்து ஒரு வீரனா வளர்றான். தஜால் தீய மாய மந்திர சக்திகள்ல பயிற்சி பெறான். ஹாத்திம் வாலிபனா வளர்ந்ததும் ஜாஸ்மின் ஒரு இளவரசியை காதலிச்சு கல்யாணம் பண்ண இருக்கான். இன்னொரு பக்கம் தஜால் வளர்ந்து அவங்க அம்மா அப்பாவை நஜிமி உதவியோட கொன்னு அந்த நாட்டையே கைப்பற்றுறான். சுனைனான் ஒரு இளவரசியை மட்டும் அவன் கல்யாணம் பண்ணானா அவனை யாராலையுமே அழிக்க முடியாதுன்னு சொல்றான் நஜிமி. சுனைனாவோட நாட்டுக்கே போயிட்டு தன்னை கல்யாணம் பண்ணிக்கும்படி அவளை வற்புறுத்துறான் தஜால். ஆனா சுனைனா இவனை கல்யாணம் பண்ணிக்க மறுகிறா. அப்போ தஜாலை எதிர்க்க போனா அவன் தம்பி சூரஜ சிலையாக்கிறான் தஜால். தஜால சுனைனா அடுத்த 7 மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அவளோட தம்பிய பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். இல்லனா அவன் கடைசி வரைக்கும் சிலையாவே இருக்க வேண்டியதுதான். இதனால சுனைனாவோட காதலன் இளவரசன் விஷால் ஹாத்திம் ஜாஸ்மின் கல்யாணத்துல வந்து ஹாத்திம் கிட்ட தஜால அழிக்க உதவி கேட்கறான். ஜாஸ்மினோட அப்பாவும் நன்மையின் உருவமான ஹாத்திமால தான் தீமையின் உருவமான தஜால அழிக்க முடியும்னு சொல்றாரு. ஹாத்திமும் விஷாலுக்கு உதவ முன் வரான். இதால ஹாத்திம் ஜாஸ்மின் திருமணமும் தடைபடுது. ஹாத்திம் தஜால அழிக்கணும்னா ஹாத்திம் பல தூர தேசங்களுக்கு பயணம் செஞ்சு 7 கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஹாத்திமுக்கு உதவியா ஜாஸ்மின் அப்பா ஒரு சக்தி வாய்ந்த வாளை தராரு. ஜாஸ்மின் அவளோட பாதுகாவலனான ஹோபோவை ஹாத்திம் கூட துணைக்கு போக சொல்றா. ஹோபோவுக்கு ஹாத்திம் கூட போக விருப்பம் இல்லைனாலும் இளவரசி ஜாஸ்மின் உத்தரவுக்கு கீழ்ப்படிஞ்சு ஹாத்திம் கூட பயணம் செய்யறான். ஹாத்திம் ஹோபோவோட பயணமும் ஹாத்திம் எப்படி 7 கேள்விகளுக்கு பதில கண்டுபிடிக்கிறான், தஜாலால அவனுக்கு என்னென்ன ஆபத்து வருது, இது எல்லாத்தையுமே விறுவிறுப்பா சொன்ன சீரியல் தான் maveeran hatim. Vijay டிவில வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையான இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆச்சு. என்னோட சின்ன வயசுல நான் ரொம்ப பார்த்து ரசிச்ச சீரியல் இது. இந்த சீரியலோட பிஜிஎம் எனக்கு இப்பவும் ஃபேவரட். 1990ல ஹாத்திம் கதையை மையமா வச்சு பாலிவுட்ல ஜிதேந்திரா நடிப்புல படமே வந்திருக்கு. 2013ல திரும்பவும் ஹாத்திம் சீரியலும் எடுத்தாங்க. ஆனா இந்த இரண்டும் இந்த 2004 ஹாத்திம் கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா இந்த சீரியல்ல நடிச்சவங்க எல்லாம் அந்தந்த கேரக்டருக்கு அப்படியே பொருந்தி இருப்பாங்க. ஹாத்திமா ரகிலாசமும் ஹோபோவா காமெடியன் கிக்கு சர்தாவும் கலக்கி இருப்பாங்க. இந்த மாவீரன் ஹாத்திமும் 90s மற்றும் ஏர்லி 2K கிட்ஸின் ஃபேவரட்டான சீரியல்கள்ல முக்கியமான ஒண்ணு. என்ன ப்ரோ இவ்வளோ சொல்லிட்டு 90s கிட்ஸோட ஃபேவரட்டான சக்திமானை பத்தி சொல்லாம இருக்கீங்களேன்னு நீங்க கேக்குறது புரியுது. shaktimaan தான் நம்ம ஊரு 90s கிட்ஸோட முதல் சூப்பர் ஹீரோ. இப்ப மார்வல் டிசின்னு அடிச்சுக்கிட்டு இருக்க பயலுவெல்லாம் ஒரு காலத்துல shaktimaan ஃபேன்ஸா ஒற்றுமையா இருந்த பயலுவ தான். சக்திமான்ல சக்திமானா நடிச்ச முகேஷ் கண்ணா சம்பாதிச்சதை விட shaktimaan ஸ்டிக்கர் ஃப்ரீயா கொடுத்து பார்லேஜி கம்பெனிக்காரன் அதிகமா சம்பாதிச்சிருப்பான். shaktimaan வந்து காப்பாத்துவார்னு மாடியில இருந்து குதிச்ச கேஸ்லாம் இந்தியா முழுக்க நடந்திருக்கு. shaktimaan அந்த சீரியல்லயே மும்பை சிட்டியை தாண்டி வர மாட்டாரு. ஆனா அவரை நம்பி இங்க மாடியில இருந்து குதிச்சுன்னு கிடந்தாங்க. இதால இந்த shaktimaan சீரியலே தடை பண்ணுன்ற அளவுக்கு பிரச்சனை போயிருக்கு. இதனால இதெல்லாம் வெறும் சீரியல் தான்ப்பா, இந்த சீரியல் இப்படிதான் எடுக்கிறோன்ட்டு BTS எல்லாம் போட்டு சக்திமானியே சீரியல் முடிஞ்ச அப்புறம் பேச விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எபிசோடு முடிஞ்சதும் வந்து எல்லாருக்கும் மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு shaktimaan. 1997ல தூர்தர்ஷன்ல சனிக்கிழமை மதியம் முதல்ல இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இதனால அந்த சமயத்துல சனிக்கிழமையில ஸ்கூல் வச்சா ஸ்கூலுக்கு போக மாட்டோம்ட்டு பசங்க எல்லாம் அடம் பிடிச்சிருக்காங்க. இதனால ஞாயிறு மதியம் நேரம் மாற்றப்பட்டு டெலிகாஸ்ட் ஆயிருக்கு இந்த shaktimaan. சூப்பர்மேன் கதையை கொஞ்சம் உல்டா பண்ண கதை தான் இந்த shaktimaan. சூப்பர்மேனோட ஆல்டர் ஈகோ கிளார்க் கென்ட் மாதிரி சூப்பர் ஹீரோ shaktimaan தன் அடையாளத்தை மறைச்சு கங்காதர், மாயாதர், வித்யாதர், சாஸ்திரியா கிளார்க் கென்ட் மாதிரியே பத்திரிகையில வேலை செய்வாரு. அங்க லோயிஸ் லேன், இங்க நம்ம கீதா விஸ்வாஸ். இந்த சக்திமானோட ஆரம்ப எபிசோட்கள்ல கீதா விஸ்வாஸா வந்தது ஆள வந்தான்ல கொடுமைக்கார சித்தியா வர கிட்டு கிட்வானி தான். அதுக்கப்புறமா சில எபிசோடுகள் கழிச்சு அவங்கள மாத்திட்டு வைபவி மர்ச்சன்ட் நடிக்க வச்சிருப்பாங்க.
இந்த shaktimaan சீரியலால அப்போ இந்தியாவுல டாப் ஹீரோயின்ஸ்க்கு ஈக்குவலா வைபவி மர்ச்சன்ட்டும் பாப்புலரா இருந்திருக்காங்க. இந்தியாவின் முதல் பேன் இந்தியன் ஸ்டார்னா அது சக்திமானா நடிச்ச முகேஷ் கண்ணா தான். 1997ல இருந்து 2005 வரைக்கும் மொத்தமா 450 எபிசோடு டெலிகாஸ்ட் ஆயிருக்கு shaktimaan. இப்ப லேட்டஸ்டா மின்னல் முரளி படத்தை இயக்குன பாசில் ஜோசப் இயக்கத்துல ரன்வீர் சிங் சக்திமானா நடிக்க படமா தயாராகவிருந்தது. ஆனா முகேஷ் கண்ணா சக்திமானா நானே திரும்பவும் நடிச்சு படம் எடுக்க போறேன்ட்டு அதற்கு முட்டுக்கட்டை போட்டாரு.
I am the only one, super one, no comparison. Understand?
இப்ப நாம பார்த்த சீரியல்கள் மட்டும் இல்லாம ராஜ ராஜேஸ்வரி, விக்ரம் ஆதித்யான்ட்டு நிறைய குழந்தைகளை டார்கெட் பண்ண ஷோ sun tv, Vijay டிவில டெலிகாஸ்ட் ஆச்சு.
Rajarajeshwari.
அந்த சமயத்துல தமிழ்ல குழந்தைகளுக்குன்ட்டு சேனல் எதுவும் இல்ல. cartoon network போகலாம் கூட இங்கிலீஷ்ல மட்டும் தான் டெலிகாஸ்ட் ஆகும். cartoon network ல திடீர்னு ஏதாவது ஒரு நாள் தமிழ்ல ஷோஸ் டெலிகாஸ்ட் ஆகும். இதனால தான் தமிழ்ல இது போல குழந்தைகளை டார்கெட் பண்ண டிவி ஷோஸ் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனா எப்போ டிஸ்னி XD, jetix, chutti tv வர ஆரம்பிச்சு தமிழ்ல கார்ட்டூன் ஷோஸ், பவர் ரேஞ்சர்ஸ் மாதிரியான ஷோஸ் வர ஆரம்பிச்சதோ அப்பவே தமிழ்ல இது போல குழந்தைகளுக்கான ஷோஸ் வரது நின்னு போச்சு. இப்பெல்லாம் சீரியல்னா வெறும் கில்மா சீரியல்கள் மட்டும்தான் ட்ரெண்டே. Late 80s, 90s, early 2K kids வைபெல்லாம் இனிமேல் நினைச்சாலும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும்.
இப்போ நம்ம பார்த்த சீரியல்களில் உங்களோட ஃபேவரட் என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எந்த சீரியலையாவது மிஸ் பண்ணியிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன்.